தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று பதினைந்தாவது பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள் இன்னும் உறங்குதியோ அப்படின்னா இப்ப பேச்சு வழக்குல எலே அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம் இல்லையா, அது போல அது எல்லே அப்படின்னு அழைப்பதாக ஒரு பொருள். இளங்கிளியே, கிளியை போன்று இருக்கக்கூடிய தோழியே அப்படின்னு சொல்றோம். இன்னுமா தூங்கிக்கிட்டு இருக்க, இன்னும் உறங்குதியோ அப்படின்னு கேக்குறா. அப்போ அந்த உறங்கிக் கொண்டிருக்க பெண் திடீர்னு சட்டுன்னு எழுந்து சட்டுன்னு எழுந்து என்ன சொல்றா, சில்லென்று அழகேன் மீன் நங்கை மீர் போ தருகின்றேன் அப்படின்னு சொல்றா. அதாவது சும்மா நோய் நோயின்னாதீங்க அப்படின்னு நம்ம இப்ப சொல்லுவோம்ல. இப்ப நம்மளெல்லாம் நம்ம அம்மா வீட்டுல எழுப்புனா என்ன சொல்லுவோம், சும்மா நோய் நோயின்னு இருக்காதம்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அது போல சில்லென்று அழகேன் மீன், நான் எழுந்துட்டேன் தோழிகளே, என்ன அந்த மாதிரி கூப்பிடாதீங்க, நான் அதை வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றா. போ தருகின்றேன், அதாவது முதல் பாட்டுல பார்த்தோம்ல போதுவீர் போதுமீனோ, அது வந்து ஒரு எதிர்ச்சொல் போல அமைந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அது போல போ தருகின்றேன் அப்படின்னா வருகின்றேன் அப்படின்ற பொருள். அடுத்து வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் அப்படின்னா இதுக்கு வெளியில இருக்க தோழிகள் வந்து திரும்ப சொல்றாங்க, ஆமா ஆமா நீ முன்னெல்லாம் கதை கதையா பேசுனியே, நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன் அப்படின்னு பேசுனியே, அந்த சொல்றாங்க உன்னுடைய கட்டுரைகள்லாம் நீ இன்னெல்லாம் பேசுவேன்னு எனக்கு தெரியும், இப்படியெல்லாம் சொல்லிட்டு நீ தூங்கிட்டு இருந்த பெண் தானே அப்படின்னு கிண்டல் செய்கிறார்கள். அப்போ அதுக்கு சொல்ல வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஆமா ஆமா நீங்க தான் ரொம்ப நல்லவங்க, நான் வந்து தெரியாம தான் தூங்கிட்டேன் விட்டுருங்க அப்படின்ட்டு அப்படியே அவங்கள வந்து அப்படியே சமாதானப்படுத்துற மாதிரி பேசுகிறாள். அடுத்து ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை அப்படின்னா எல்லாரும் இப்போ விடு காலையில விடிஞ்சிருச்சு, கண்ணனை சேவிப்பதற்காக நாங்க எல்லாம் கிளம்பிட்டோம், நீ மட்டும் என்ன தூங்கிக்கிட்டு இருக்க, நீ மட்டும் உனக்கு மட்டும் என்ன வேறுபாடா, நீ மட்டும் என்ன அவ்வளவு ஒஸ்தியா என்ன அப்படின்ற போல நம்ம சொல்லுவோம்ல. அது போல ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் அப்படின்னா அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண் வந்து கேக்குறா, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறா. அதான் அந்த எதிர்ச்சொல் போல பார்த்தோம் இல்லையா, அதே அதே போல இந்த ஒரு எதிர்ச்சொல் போல பார்த்தோம் இல்லையா, அந் அதே போல பொருளை கொண்ட வார்த்தையை இங்க ஆண்டாள் நாச்சியார் உபயோகப்படுத்துகிறார். போந்தாரோ அப்படின்னா எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இந்த பெண் சொல்றா, போந்தார் போந்தெண்ணிக்கொள், யாரெல்லாம் வந்திருக்காங்களோ வந்து நீயே எண்ணிப்பாரு அப்படின்னு சொல்றா. சொல்லிட்டு என்ன சொல்ற அடுத்து, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அதாவது வல்லானை அப்படின்னா கம்சன் வந்து கிருஷ்ணனை அழிப்பதற்காக பல அசுரர்களை வந்து அனுப்பி கொண்டே இருந்தான் இல்லையா? அப்போ ஒவ்வொரு அசுரர்களையா அவர் வந்து வீழ்த்தி அந்த தர்மத்தை நிலைநாட்டுகிறார் இல்லையா? அப்போ அதை தான் இதுல குறிப்பிடுறாங்க. வல்லானை கொன்றானை, குதிரை வடிவில் வந்த அசுரன், பறவை வடிவில் வந்த அசுரன், இப்படி ஒவ்வொரு அசுரர்களையா அவரு கொன்றார் இல்லையா? அதாவது சம்ஹாரம் செய்தார் இல்லையா? அதை தான் இங்க சொல்றாங்க. வல்லானை கொன்றானை மாற்றாரை, அதாவது அசுரர்களை இங்க குறிப்பிடுறாங்க. மாற்றழிக்க வல்லானை, அப்படிப்பட்ட அசுரர்களை வென்றவன் யாரு? கண்ணபிரான். மாயனை பாடேலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட வல்லமை மிக்க நம்முடைய கண்ணனை பாடுவதற்காக அழைக்கின்றோம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தங்களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையிற் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், போன பாட்டுல பார்த்தோம் இல்லையா, அந்த தடாகத்துல சிவபெருமானை நினைத்து சந்தோஷமாக அவர்கள் நீராடுகிறோம். அப்போ வந்து அவர்களுடைய அணிகலன்கள், அவருடைய குழல் ஆடுவது, அந்த காட்சியை விவரித்தார் இல்லையா? அதே போல ஒரு பெண் வந்து அப்படியே சிவன் மீது ஆஹ் பக்தி மிகுதியாக கொண்டு இருக்கிறாளா, அவளை பத்தி இந்த பாடல்ல சொல்றார் சொல்றார் ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான். அதாவது ஒரு ஒரு கால் அப்படின்னா ஒரு சமயம், ஒவ்வொரு சமயத்துல எம்பெருமான் எனக்கானவர், என் சிவபெருமான் சிவசிவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாளாம். அவர் வந்து என்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்லுவாளாம். சீரொருகால் வாயோவாள் சித்தங் களி கூற, அவர் அவள் வந்து சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டு என்ன பண்ணுவாளாம், அப்படியே அந்த ஆனந்த நிலையில் இருப்பாள். அவளுடைய மனம் குளிர்ந்து, சித்தம் அப்படின்னா மனம் அப்படின்னு ஒரு பொருள். நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, அதாவது அப்படி சிவசிவ அப்படின்னு நினைக்கும் பொழுது, அந்த சிவபெருமானின் பெருமைகளெல்லாம் நினைக்கும் பொழுது, அந்த ஆனந்த நிலையில் இருக்கும் பொழுது அவ கண்ணுல இருந்து அப்படியே தார தாரையா நீர் பெருகுமா. ஆனந்த நிலையில இருக்கும் பொழுது அவனை நினைத்து அந்த பரவசத்துல அப்படியே கண்ணுல இருந்து தார தாரையா நீர் பெருகி கொண்டிருக்கிறான். அப்படி அந்த நிலையில் அவை அந்த நிலையை அடைந்து விட்டதாக மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். அடுத்து என்ன சொல்றார்? பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள்.
அப்படின்னா அப்படி ஒரு ஆனந்த நிலையில் இருக்கும் பொழுது அவங்க இந்த பூமியிலேயே இருக்க மாட்டாங்க, அப்படியே வேற உலகத்துல இருப்பார்களாம். சிவபெருமானை நினைக்கும் பொழுது அவர்களுடைய உடல் மட்டும்தான் இங்க இருக்கும், அவர்களுடைய சித்தம், அவர்களுடைய எண்ணம் எல்லாமே வந்து அந்த சிவபெருமானை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கும். அப்போ அப்ப அவ வேற ஒரு உலகத்துல, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஃப்ரெண்டு மட்டும் ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பா. அப்ப என்ன சொல்லுவோம், இந்த உலகத்துக்கு வா, வேற ஒரு உலகத்து கனவு உலகத்துல இருக்கிறியா அப்படின்னு கிண்டல் செய்வோம் இல்லையா? அது போல அவ வந்து எப்பயாவது எப்பயுமே அவ அந்த சிவ சிந்தனையிலேயே தான் இருப்பாளாம். எப்பயாவதுதான் ஒரு தடவை அந்த பூலோகத்திற்கே வருவாளாம் அந்த சிந்தனைக்கு. அதான் பாரு ஒரு கால் வந்தனையாள் இந்த பூலோகம் அப்படின்ற ஒரு நினைப்பிலேயே இருப்பாளாம். மத்தபடி எப்பயுமே சிவசிந்தனையிலேயே வேறொரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பாள். அடுத்து விண்ணோரை தான் பணியாள். அப்படி அவ ஏதோ ஒரு உலகத்துல இருந்தாலும் எப்படிப்பட்ட விண்ணோர்கள் தேவர்கள் வந்தாலும் அவர்களை வணங்க மாட்டாளாம். அந்த சிவபெருமானை மட்டும்தான் வணங்குவாளாம். ஏனென்றால் இந்த தேவர்களுக்கும் விண்ணோர்களுக்குமே அவன் அறியப்படாதவன், அப்படிப்பட்ட மிக பெரியவன், இந்த தேவர்களுக்கும் விண்ணோர்களுக்குமே தலைவனாக விளங்கக்கூடிய விளங்கக்கூடியவன் என்னுடைய சிவபெருமான் அப்படின்னு மத்த எந்த தெய்வத்தையும் அவள் வணங்காமல் அவள் அதில் ஒரு ஒழுக்கத்தை, அதில் ஒரு பக்தியை கடைபிடிக்கிறாள் அப்படின்னு சொல்றார் மாணிக்கவாசகர். இதெல்லாம் யாருக்காக செய்றா? பேரறையர் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும். அப்படி இந்த தேவர்களுக்கெல்லாம் விண்ணோர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்கக்கூடியவர் என்னை இப்படி பித்து போல் அவன் மேல இப்படி காதலாகி பித்தா பிறைசூடி அப்படின்னு சுந்தரர் பாடுவார் இல்லையா, அது போல இந்த சிவபெருமான் மீது அந்த அன்பு காதல் அப்படின்ற அந்த பித்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா ஆரொருவர். அவர் யார் அப்படின்னா இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். அதாவது யார எங்க எப்படி ஆட்கொள்ளணும் அப்படின்ற வித்தையை தெரிந்தவர். இந்த ஆட்கொள்வதுல வித்தகனாக இருக்கின்றானாம் சிவபெருமான். எப்ப எப்படி வந்து ஆட்கொள்வாருன்னே சொல்ல முடியாது. அப்படி ஆனா எந்த ஒரு உண்மையான பக்தியையும் அவர் கைவிடவே மாட்டார். நிச்சயமாக ஒரு நாள் ஆட்கொள்வார். அது எப்படி நடக்கும் அப்படின்றதுதான் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அந்த வித்தகன், இந்த மாதிரி ஆட்கொள்வதில் வித்தகனாக விளங்கக்கூடிய சிவபெருமானே அப்படின்னு சொல்ற. சிவபெருமான் தான் இத்தனுக்கும் காரணம் அப்படின்னு சொல்ற. அடுத்து வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி. அதாவது ஆருருவ பூன்முலையீர் அப்படின்னா அவளுடைய அழகை வந்து வர்ணிப்பது போல வாயார நாம் பாடி, அப்படிப்பட்ட சிவபெருமானை நாம் வாயார பாட வேண்டும், மனதார நினைத்து வாயார பாட வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்து ஏருருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அதாவது பூம்புணல் அப்படின்னா இந்த குவளை மலர்களை அம்பாளாகவும் தாமரை மலர்களை சிவபெருமானாகவும் ஒரே தடாகத்துல பார்க்கும் பொழுது அது அர்த்தடாகமானது அவர்களுக்கு சிவபெருமானும் அம்பாளை போலவும் காட்சியளிக்கிறது இல்லையா, அந்த அர்த்த நாரீஸ்வரராக. அதை தான் இதுல சொல்ல காட்சியளிக்கக்கூடிய அந்த தடாகத்துல நாம் நீராடுவோமாக அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.